Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இந்தியாவின் முதல் மாநிலமாக உத்தரகாண்டில் பொது சிவில் சட்டம் அமல். இலங்கை கடற்கரையினரால் ராமேஸ்வரம் மீனவர்கள் முப்பத்தி நாலு பேர் கைது. டங்ஸ்டன் திட்டத்திற்கு எதிராக போராடிய மக்கள் மீதான வழக்குகள் வாபஸ். தொண்டையில் கேரட் சிக்கியதால் இரண்டு வயது குழந்தை உயிரிழப்பு. இலங்கையில் புதையல் அகழ்வில் ஈடுபட்டுள்ள நாலு பேர் கைது. இந்தியாவின் மூத்த இதயவியல் மருத்துவர் உயிரிழப்பு. இது பத்தின செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் பாஜக ஆளும் உத்தரகாண்டில் முதல் மாநிலமாக பொது சிவில் சட்டம் இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. உத்தரகாண்டில் பழங்குடியினர் தவிர்த்து பிற மக்கள் அனைவருக்கும் பொது சிவில் சட்டம் பொருந்தும். இச்சட்டத்தின்படி திருமண பதிவு மட்டுமின்றி திருமணம் செய்யாமல் சேர்ந்து வாழ்வோரும் அரசிடம் முறையாக பதிவு செய்வது கட்டாயமாகும். இணைய வழியிலும் இந்த பதிவை மேற்கொள்ள முடியும். விவாகரத்துக்கான காரணங்கள், மறுமணம், ஜீவாம்சம் தொடர்பாக பொது விதிமுறைகளை உறுதி செய்யும் இச்சட்டம் பலதர மணம் மற்றும் ஹலால் நடைமுறையை தடை செய்கிறது. பாலின சமத்துவத்தை முக்கிய அம்சமாக கொண்ட இச்சட்டம் ஆண் பெண் இருபாலருக்கும் ஒரே போன்ற குறைந்தபட்ச திருமண வயது, ஆண் பெண் குழந்தைகளுக்கு சமமான சொத்துரிமை உறுதி செய்கிறது. செல்லுபடியாகாத திருமணத்தில் பிறந்த குழந்தைகளையும் சட்டப்பூர்வ வாரிசாக கருத வழிவகை செய்ததோடு உயில் தயாரிப்பு நடைமுறைகளையும் இந்த பொது சிவில் சட்டம் எளிதாக்குகிறது. உத்தரகாண்டில் அமலுக்கு வந்துள்ள பொது சிவில் சட்டத்தை முன்மாதிரியாக கொள்ள அசாம் உள்ளிட்ட பாஜக ஆளும் மாநிலங்கள் பலவும் ஏற்கனவே விருப்பம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை கடற்கரையினரால் ராமேஸ்வரம் மீனவர்கள் முப்பத்தி நாலு பேர் கைது. அதன்படி ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நானூத்தி முப்பத்தி ஒன்பது விசைப்படகுகள் அனுமதி சீட்டு பெற்று இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் நேற்றைய முன்தினம் கடலுக்கு சென்றனர். நேற்று அதிகாலை வடக்கு மன்னர் கடல் பகுதியில் மீன்பிடித்து கொண்டிருந்த ரூபில்டன், டேனியல், சச்சின் ஆகியோருக்கு சொந்தமான மூணு விசைப்படகுகளை இலங்கை கடற்படையினர் சுற்றி வளைத்தனர். எல்லை தாண்டி வந்து மீன் பிடித்ததாக கூறி படகிலிருந்த ரூபில்டன், கிறிஸ்டோபர், ஜான், ரிகன், பாலாஜி, சந்தோஷ் உள்ளிட்ட முப்பத்தி நாலு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். அவர்களது விசைப்படகுகளையும் இலங்கை கடற்படையினர் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் இரணைத்தீவில் உள்ள கடற்படை முகாமுக்கு கடற்படை முகாமுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். அங்கு மூணு படகுகளையும் முப்பத்தி நாலு மீனவர்களையும் அந்நாட்டு மீன்வளத்துறையினரிடம் இலங்கை கடற்படையினர் ஒப்படைத்தனர். தொடர்ந்து முப்பத்தி நாலு தமிழக மீனவர்களும் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு வவுனியா சிறையில் அடைக்கப்பட்டனர். டங்ஸ்டன் திட்டத்திற்கு எதிராக போராடிய மக்கள் மீதான வழக்குகள் வாபஸ். டங்ஸ்டன் திட்டத்திற்கு எதிராக போராடிய மக்கள் மீதான வழக்குகள் திரும்ப பெறப்பட்டுள்ளன. இது குறித்து தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில், மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் உள்ள அரிட்டாப்பட்டி கிராமத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான உரிமையை ஒன்றிய அரசு வழங்கியதை எதிர்த்து அப்பகுதி மக்கள் போராட்டம் நடத்தினர். இந்த திட்டத்தை ஒன்றிய அரசு கைவிட வேண்டும் என்று ஒருமனதாக தமிழக சட்டமன்ற பேரவையில் ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அன்று ஒரு சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மக்களின் உணர்வுக்கும் தமிழ்நாட்டு அரசின் உறுதிக்கும் கிடைத்த வெற்றியாக இந்த திட்டத்தை ஒன்றிய அரசு கைவிட்டுள்ளது. இந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீது காவல்துறையினரால் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் அனைத்தும் திரும்ப பெறப்படும் என்று முதல்வர் உறுதியளித்தார். இதன்படி இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பதினோராயிரத்தி அறுநூத்தி எட்டு பொதுமக்கள் மீது மதுரை நகரம், தல்லாகுளம் மற்றும் மேலூர் காவல் நிலையங்களில் பாரதிய சங்கீத சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணின் கீழ் மூணு பிரிவுகளில் பதிவு செய்யப்பட்ட நாலு குற்ற வழக்குகளும் இன்று திரும்ப பெறப்பட்டுள்ளன என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தொண்டையில் கேரட் சிக்கியதால் இரண்டு வயது குழந்தை உயிரிழப்பு. சென்னை பழைய வண்ணார்பேட்டையில் தட்டாங்கு பகுதியை சேர்ந்த விக்னேஷ் பிரமிளா தம்பதியினருக்கு இரண்டு வயதுள்ள லித்திஷா என்னும் மகள் உள்ளார். பிரமிளா தனது தாயார் வீட்டுக்கு சென்றபோது அங்கு சமைக்காத கேரட் ஒன்றை லித்திஷா சாப்பிட்டு கொண்டு விளையாடி கொண்டிருந்த போது திடீரென கேரட் தொண்டையில் சிக்கியதில் மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி கீழே விழுந்துள்ளார். அதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவரது தாய் மற்றும் உறவினர் குழந்தையை தூக்கி கொண்டு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு குழந்தைக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக சென்னை ஸ்டென்லி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இது குறித்து தகவல் அறிந்த கொருக்குப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து குழந்தையின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் கொருக்குப்பேட்டை பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் புதையல் அகழ்வில் ஈடுபட்டுள்ள நால்வர் கைது. இலங்கையில் பொலிகந்த போலீஸ் பிரிவில் பெரவெவ பிரதேசத்தில் புதையல் அகழ்வில் ஈடுபட்ட நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் விசேட அதிரடிப்படையின் அரலகங்வில முகாமின் அதிகாரிகளுக்கு பழங்கால பொருட்களை தோண்டி எடுப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து புதையல் தோண்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. சந்தேக நபர்கள் இருபது முதல் ஐம்பது வயதுக்கு இடைப்பட்ட தெஹியத்தாண்டிய செவனப்பிட்டிய மற்றும் காசியபுர பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் ஆவர். மேல் விசாரணைகளுக்காக வெலிகந்த போலீஸ் நிலையத்தில் அவர்கள் ஒப்படைக்கப்பட்டனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிகந்த போலீஸ் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவின் மூத்த இதயவியல் மருத்துவர் உயிரிழப்பு. இந்தியாவின் முதல் இதய நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர் கே எம் செரியன் தனது எண்பத்தி இரண்டாவது வயதில் நேற்றைய முன்தினம் உயிரிழந்துள்ளார். கேரளாவில் பிறந்த மருத்துவர் கே எம் செரியன் கர்நாடகாவில் உள்ள கஸ்தூர்பா மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் பயின்றார். தமிழ்நாட்டில் வேலூரில் உள்ள கிறிஸ்துவ மருத்துவக் கல்லூரியில் விரிவுரையாளராக தனது பணியை தொடங்கினார். நவீன மருத்துவத்தின் தந்தையாக கருதப்படும் ஹிப்போகிராட்டிஸின் பிறந்த இடமான கிறிஸ் நாட்டில் உள்ள கோஸ்தீவில் பெயர் பொறிக்கப்பட்ட மூன்று இந்திய அறுவை சிகிச்சையை நிப் மூன்று இந்திய அறுவை சிகிச்சை நிபுணர்களில் இவரும் ஒருவர். இந்திய குடியரசுத் தலைவர் கௌரவ அறுவை சிகிச்சை நிபுணராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு வரை இருந்துள்ளார். அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னாம் ஆண்டில் பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. அவரது நினைவு குறித்து சமீபத்தில் தான் வெளியிடப்பட்டது. மருத்துவ தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் புதிய கண்டுபிடிப்புகள் இந்தியாவில் எப்படி இருக்கப் போகிறது என்பது குறித்து நாங்கள் நீண்ட கால நீண்ட கலந்துரையாடல்களை மேற்கொண்டோம். பல உயிர்களை காப்பாற்றியுள்ளார் என்பதை தாண்டி பலருக்கு ஊக்கமாகவும் இருந்துள்ளார் என்று உலக சுகாதார நிறுவனத்தின் முன்னாள் தலைமை விஞ்ஞானி டாக்டர் சௌமியா சுவாமிநாதன் தனது எக்ஸ் தள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். நன்றி.